வாங்க, நம்ம இன்றைக்கி இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷான ஒரு நவரத்ன குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெஜ் குருமா செய்கிறதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, கொஞ்சம் மல்லித்தழையோட ஸ்டெம்ஸ் இருந்துச்சுன்னா மல்லித்தழையோட ஸ்டெம்ஸ் போட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, அவ்வளோதான். இது போட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் பே லீஃபு, அடுத்து ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ரொம்பவும் வதக்க வேணாம், கலர் மாறி போயிடும். அதனால் கொஞ்சம் பெரட்டி விட்டு பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, கேரட், பீன்ஸை வேக வச்சு வச்சுருக்கேன், நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதோட சேர்த்துடலாம். அளவான தண்ணி விட்டு குருமா அளவுக்கு தண்ணி விட்டு கலந்துக்கலாம். அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி அந்த அளவுக்கு ஊற்றி நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்க்கலாம், பாருங்கள் நல்லா கொதிக்குது. மல்லித்தழையை போட்டு நம்ம சூப்பரான வெள்ளை குருமா முடிச்சிட்டோம். பாருங்கள், நவரத்ன குருமா கூட அதை சொல்லுவாங்க. நீங்கள் பட்டாணி போடலாம், இன்னும் சூப்பராக இருக்கும்.